ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இந்த ஸ்கூலுக்கு. அதுக்கு முன்னாடி என்னோட சன் பற்றி நான் சொல்லணும்னா, இப்போ அவனுக்கு 8 இயர்ஸ் ஆகுது. நாங்கள் 6.5 இயர்ஸ் அவனுக்கு வயசு இருக்கும்போதே வந்து நாங்கள் இந்த ஃபீல்டுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக ரித்தனோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர் ரேசர், அவரே ஒரு நேஷனல் சாம்பியன் தான். ஸோ அவருக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு ஃபஸ்ட்டே பையனை வந்து இந்த ஃபீல்டுக்கு கொண்டு வரணும்னு. ஸோ 6.5 இயர்ஸ் இருக்கும்போது நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ 8 இயர்ஸ் ஆகுது அவனுக்கு. ஸோ 1.5 இயர்ஸில் அவன் 32 ஈவெண்ட்ஸ் இது வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கான், national, international and local events. So அதில் வந்து பார்த்திங்கன்னா 29 போடியம்ஸ் பக்கம் வாங்கியிருக்கான். இப்போ ஹையஸ்ட் அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்ல போனால் அவன் 6 வேர்ல்டு ரெக்கார்ட் வாங்கியிருக்கான். ஸோ இப்போது 6 வேர்ல்டு ரெக்கார்ட், ஒரு சூப்பர் டேலண்டட் கிட்னு சொல்லிட்டு. ரித்தின் இந்த தம்பி கூட தான் வந்து ஆக்சுவலாக ப்ராக்டிஸ் பண்ணுவார். ஆல் the weekends வந்து கதிரொலி, இவரும் ஒரு ரைடர் ரேசர் தான். ஸோ இவர் இப்போ நேஷ்னல்ஸ் எல்லாமே ஓட்டிகிட்டு இருக்காரு. ஸோ ரித்தின் ஆல் the weekends இவர் கூட தான் ப்ராக்டிஸ் பண்ணுவார். ஸோ இவனும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கான் எங்களுக்கு எப்போவுமே. இவங்க அப்பா தான் ஆக்சுவலாக வந்து ரித்தனோட டியூனர், செந்தில்னு சொல்லிட்டு இவர் ரித்தனோட பைக் வந்து அவர் தான் ரெடி பண்ணுறாரு. கம்மிங் டு அவங்க அப்பா, ஃபுல்லாக எங்களுக்கு இதில் ஹார்ட்ஷிப்ஸ் நிறையா இருக்குது. லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம். இவரோட ஒத்துழைப்பு இல்லாமல் நாங்கள் கண்டிப்பாக ரித்தனை கொண்டு வர முடியாது. ஈச் அண்ட் எவ்ரி டைம் ஒரு சின்ன ஸ்பேர்ஸ் வேணும்னாலும் நம்ம லோக்கலில் எதுவுமே இது கிடைக்காது. நாங்கள் எல்லாமே இம்போர்ட் பண்ணி தான் கொண்டு வரணும். இவனோட ரைடிங் கியர்ஸ்லேருந்து எல்லாமே வந்து பைக்ஸ்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஸோ அவனுக்கு இன்ஜுரி ஆகும், எல்லாமே ஆகும். எல்லா ரிஸ்க்கையும் நாங்கள் கடந்து அவனை இந்த ஃபீல்டில் நாங்கள் விட்டுருக்கோம். மேலும் மேலும் இந்த சப்போர்ட் வந்து நாங்கள் அவனுக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ நாங்கள் கண்டிப்பாக அவனுக்கு கொடுப்போம். நெக்ஸ்ட்டு ஸ்கூலை பற்றி சொல்லணுன்னா, நாங்கள் இந்த அளவுக்கு இந்த ஸ்கூல் வந்து இவனுக்கு இவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இவன் ஒரு பெரிய ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தான். நாங்கள் ஸ்கூல் நேம் மென்ஷன் பண்ண விரும்பல. பட் அந்த ஸ்கூல்லேருந்து நாங்கள் வெளியே வந்தது ஒரு நல்ல விஷயத்துக்காகங்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவன் ப்ரீகேஜிலேருந்து அந்த ஸ்கூலில் படித்தான். But there is no proper support. இங்கே அவனுக்கு ஸ்காலர்ஷிப் வரைக்கும் கொண்டு வந்து அவன் எங்களை நிறுத்தியிருக்கான். ப்ளஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு இந்த அளவுக்கு மனசு ஒருத்தருக்கு வந்து they should be ready to give first. நீங்கள் நம்ம ரெடி டு டேக் விட ரெடி டு கிவ், அவங்களுக்கு அந்த மனசு இருந்துச்சுன்னா மட்டும்தான் we can achieve. So இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், joint secretary, treasurer, president sir, principal sir, class teachers எல்லாருமே ரொம்ப பொறுமையான ஆளுக. நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு பின்னாடி ரித்தனுக்காக மட்டும் நான் பேசல, எந்த ஒரு குழந்தைக்கு டேலண்ட் இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களால வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நான் அஷ்யூர் பண்ணிக்கிறேன். மேலும் மேலும் இவனை மாதிரி நிறைய ஹிடன் டேலண்ட்ஸ் இருப்பாங்க. எல்லா பேரண்ட்ஸும் ஃபஸ்ட்டு முன்னாடி வந்து சப்போர்ட் பண்ணும். நிறைய பேர் இந்த ஸ்கூலில் படித்தாங்க அப்படின்னா ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கும் கிடைக்கும். சப்போர்ட் ஸ்கூல் சைடில் தான் அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து நான் சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தையே இல்லைன்னு தான் சொல்லணும். I'm so happy and I'm very proud as Rithin's பேரண்ட்டாக, ரித்தனோட அம்மா அப்பாவாக நாங்கள் ரொம்ப ப்ரௌடாக இருக்கோம். இது இன்னும் நிறைய அச்சீவ்மெண்ட்க்கு வந்து அவனை கொண்டு போகும். 100% நான் ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க நான் ப்ராமிஸை எதிர்பார்க்கவே இல்லை. And 30 grams of silver medal which he have got, இந்த மெடல் அவங்க கொடுத்துருக்காங்க.
I never thought they'll do such things. I'm very happy and proud of him. நாங்கள் இதை அஷ்யூர் பண்ணிக்கிறோம், அவனோட ஸ்டடீஸில் எந்த ஒரு காம்ப்ரமைஸ் இருக்காது. Thank you for the management and SNV Global School entire team. நான் தனித்தனியாக மென்ஷன் பண்ண விரும்பல. I'm very thankful, I'm very much proud, I'm very much honoured. ரொம்ப சந்தோஷம். எல்லா பேரண்ட்ஸும் வந்துட்டு உங்கள் குழந்தைகளை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா ஃபீல்ட்லையும் அவங்க வந்து ஷைன் ஆவாங்க. Thank you so much.
The school is known for many extracurricular activities. We have in our campus wonderful trainers coming here to teach judo, billiards, skating, and dances, music, and many other activities. Swimming and archery and Yeah, rifle shooting we have.
Archery, swimming, rifle shooting.
And the children are taken for swimming classes regularly. And we have many indoor games activities also. We have wonderful common ground. Our children are given ample training to practice volleyball, basketball, athletic, kho-kho, football. All major sporting events are given. So we have experts in our campus to take and give the training. We have multiple extracurricular activities.
In indoor games, carom board, a special carom board room is there with International level lighting, snooker and billiards, and chess, table tennis, and we have a wonderful badminton court here in this yard where students can practice.
Billiards.